Hi friends, அனைவருக்குமே வணக்கம். தமிழகத்தில் திடீரென்று உதித்த மது ஒழிப்பு போராளி, அதாவது மது ஒழிப்பதற்காக மாநாடெல்லாம் அறிவிச்சு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்த ஒரு போராளி thirumavalavan அவர்கள். இதில் கொடுமை என்னன்னா, திமுக கூட கூட்டணியில் தொடர்ந்து பல ஆண்டு காலமாக திமுக கூட கூட்டணி இருக்கும் thirumavalavan அவர்கள் திமுக கட்சியில் பல முக்கிய அமைச்சர்கள், எம்பிக்கள், மத் முன்னாள் மத்திய அமைச்சர்கள்னு பல பேர் சாராய ஆலை நடத்துறாங்க. இதையெல்லாம் அப்போதெல்லாம் கேட்காமல் தற்போது புதிய ஞான உதயம் வந்த thirumavalavan அவர்களுக்கு பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. திமுகவின் நீண்டகால கூட்டணி கட்சியான விசிகா தமிழகத்தில் மதுவின் தாக்கம் குறித்து புதிதாக எதையோ இன்றுதான் கண்டறிந்துள்ளது போல தெரிகிறது. அந்த முனைப்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தவும் தயாராகி உள்ளது. அதை ஏன் வெட்ட வெளியில் நடத்த வேண்டும்? திமுக முக்கிய நிர்வாகி நிர்வாகிகளின் மது ஆலை வாசல்களில் நடத்தலாமே. கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்த்த போது கூட கள்ள மௌனம் காத்த விசிகாவுக்கு இப்போது என்ன திடீரென சமூக சமூக அக்கறை வர காரணம் என்ன அப்படின்னு நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள் thirumavalavan அவர்களுடைய நாக்கை பிடுங்குற அளவுக்கு கேவலமா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கு thirumavalavan அவர்கள் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவா இருக்கட்டும், இல்ல தமிழகத்தில் நடந்த எந்த கள்ளச்சாராய சாவா இருக்கட்டும், இல்ல ஒயின் ஷாப்பு சரக்கு கலப்பட சாவா இருக்கட்டும், இந்த மதுவினால ஏற்பட்ட ஒரு சாவுக்கு கூட இந்த thirumavalavan அவர்கள் குரல் கொடுத்தது கிடையாது. ஏன்னா கூட்டணியில இருக்கிற கட்சியை எதிர்த்து எப்படி குரல் கொடுப்பாரு? இப்போது மட்டும் இந்த மாநாடு நடத்துறாருன்னா அதுக்கு என்ன காரணம்னா, ஏப்பா நானும் திமுக கூட்டணியில தான் இருக்கேன், கொஞ்சமாச்சும் கவனிங்க என்ன அப்படிங்கிறத திமுகவுக்கு பயம் காட்டுறாதான். அதாவது அதனாலதான் அதிமுகவுக்குலாம் அழைப்பு கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம வந்து திமுக விட்டுட்டு கூட்டணி மாதிரி அதிமுகவுக்கு போயிட்டா அப்படின்னு திமுகவுக்கு பயம் காட்டுறதுக்காக இந்த மாநாடு நடத்துற மாநாடு நடத்துறாரோ அப்படின்னு. அப்படின்னா இல்லை, அதான் உண்மை. அதை மக்கள் வந்து தெரிய தெரிஞ்சுக்கணும். மக்கள் விழிப்புணர்வோடு இப்போ வந்து thirumavalavanுடைய அந்த பழைய அரசியல்லாம் எல்லாருக்குமே தெரிய தெரிய ஆரம்பித்து விட்டது. இன்னும் இந்த பழைய அரசியலை வந்து இவர் காட்டிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.